பான சூர்ச்சாரி ஹோத சந்திர மேல மின்கு தார நோடு எந்த சந்த ராத்திரியாய்த்து மலகு நன் பட்ட கந்த நட்ட கந்த பானதாரியில் சூரியச்சாரி ஹோத சந்திர மேலு பந்த மினுகார நோடு எந்த சந்த ராத்திர்த்து மலகு நன்ன பட்ட கந்த நன் பட்ட கந்த நீனாடோ மாத்த ஜேனத்தை நகுவாக மகவொந்து ஹூவினத்தை நீனொந்து ச ನೀ ನನ್ನ ಪ್ರಾಣದಂತೆ ನನ್ನ ಪ್ರಾಣದಂತೆ ಬಾನದಾರಿಯಲ್ಲಿ ಚಾರಿ ಹೋದ ಚಂದ್ರ ಮೇಲೆ ಬಂದ ಮಿನುಗುತ್ತಾರೆ ಎಂದ ನೋಡು ಎಂತ ಚಂದ ರಾತ್ರಿ ಮಲಗು ನನ್ನ ಪುಟ್ಟ ಕಂದ ನನ್ನ ಪುಟ್ಟ ಕಂದ மகாக தந்த சே மனைய சௌராகிய நின் அழலேனு சந்த நுட்டதொரையே ஆயாகி மலகூ ஜனமரீ நானமரியே பானி சூரிய ஜாரி ஹோத சந்திர மேலி பந்த